எல்லா புகழும் இறைவனுக்கு. ஃபர்ஸ்ட் போர், ஃபர்ஸ்ட் போராக தான் நான் பார்க்குறேன். ஃபர்ஸ்ட் ரோர் அப்படின்னு ஒரு சின்னதாக கிளிம்ஸ் மாதிரி ஒன்று வெளியிட்டிருக்கிறாங்க. சொந்தமான முயற்சியெல்லாம் எதுவும் கிடையாது, எந்த காலத்துலேயுமே கிடையாது. அந்த காலத்துலேயுமே சரி, பாட்டு கூட பாருங்கள், ஹிந்தியில் இந்த பாலிவுட் சாங்ஸ் எல்லாம் காப்பி பண்ணி கொடுக்க சொல்கிறது, இப்போ க தெலுங்கு படத்தோடைய டான்ஸை காப்பி அடிக்கிறது, தெலுங்கு படத்தோடைய காஸ்டியூம்ஸை காப்பி அடிக்கிறது, இன்னே வரைக்கும் இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா காப்பி தான். Copy paste copy paste copy paste copy paste பண்ணியே காலத்தை ஓட்டியாச்சு. The first roar இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஜனநாயகன். என்ன, யாருக்கு ஜனநாயகன்? அதை நீங்களே சொல்லிக்கிறீங்களா? நீங்கள் உண்மையிலேயே ஜனநாயகனா இல்லை பணநாயகனா? ஜனநாயகன் இந்த படம் வந்து ஹெச் வினோத் டைரக்ட் பண்ணுறார். நல்ல திறமையான பக்கி தான் அவர், நல்ல ஒரு இயக்குனர். இவருடைய படம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சதுரங்க வேட்டை இது ரொம்ப எனக்கு பிடிக்கும். நேர்கொண்ட பார்வை படமும் கூட பார்த்தீங்கன்னா ஸ்கிரிப்ட் வேறு ஒருத்தவங்களா இருந்தாலும் படம் நல்லா பண்ணியிருப்பார். அதே மாதிரி இன்னும் ஒரு சில படங்கள் சொல்லலாம் ஹெச் வினோத்தோடைய படங்கள் பொறுத்த வரைக்கும். பட் இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஹெச் வினோத்துக்கு தேவையா அப்படின்னு தெரியல. ஏன்னா பகவந்த் கேசரி அப்படிங்கிற ஒரு பாலையாவுடைய படத்தை தான் இந்த படம் காப்பி அடிச்சிருக்கிறாங்க, அற்ற காப்பி அடிச்சிருக்கிறாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெய்லரை நான் இப்போ தான் கொஞ்சம் முன்னால் பார்த்தேன். கொஞ்சம் வேலை பிஸியாக இருந்தனால இதை வந்துட்டு என்னால் இவங்களை வந்து ஓட்ட முடியாமல் போயிடுச்சு, சாரி ரிவ்யூ பண்ண முடியாமல் போயிடுச்சு. அப்படியே காப்பி அடித்து வச்சிருக்கிறானுங்க. காப்பி அடிக்கிறதெல்லாம் ஒரு பொழப்பா? அதை தான் அவன் செஞ்சிட்டான், அவன் செஞ்சிட்டான், அவன் ஒரு ஸ்டைலை போட்டு அவன் செஞ்சிட்டான். அதை போய் நீ திருப்பி காப்பி அடிச்சு இங்கே கொண்டா போடுறது, இதெல்லாம் ஒரு பொழப்பாங்க. ஆ ஏன் தம்பிங்களா, இதெல்லாம் ஒரு பொழப்பா? அப்படியே அட்டர் காப்பி. அந்த அந்த ட்ரெய்லர் வந்து பார்த்தீங்கன்னா பாலையாவுடைய, பாலையாலாம் சொல்ல தேவையில்ல. சமீபத்தில் அகண்டாலாம் விட்டுருந்தார் பாருங்க, ட்ரெய்லரு தெறிக்க விட்டுருந்தார். அதையும் இவன் காப்பி அடிச்சாலும் காப்பி அடுத்தது படம் வந்து அதே மாதிரி கடைசி படம் சொல்கிறாங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது. இன்னைக்கு நான் சொல்கிறேன், எழுதி வச்சுக்கிங்க, இன்னும் ஒரு வருஷத்துல ரெண்டு வருஷத்துலயோ இவன் படம் நடிக்க வருவான், நிச்சயமா படம் நடிக்க வருவான். எவன்லாம் நான் ஓய்வு எடுக்க போறேன்னு சொல்லி போறானோ அவனுங்கெல்லாம் இன்னைக்கு உள்ள ஜென்ரேஷனை சமாளிக்க முடியல. அஜித்தை சமாளிக்க முடியல, ரஜினிகாந்தை சமாளிக்க முடியல. எண்பத்தஞ்சு தொண்ணூறு வயசுல அவர் அடிச்சு தூக்குறாரு ஒரு பக்கம். இந்த நேற்று வந்து இப்போ டிராகன் பேர் என்ன, பிரதீப் ரங்கநாதன், அவனை சமாளிக்க முடியல. இந்த டிவிலேருந்து வந்த அமரன் சார்த்தி கார்த்திகேயனா அவனை சமாளிக்க முடியல. தினேஷ் அட்டகத்தி தினேஷ் அவன் அடிச்சு தூக்குறான் லப்பர் பந்தர். இவனுங்களை சமாளிக்க முடியல. சமாளிக்க முடியாம தான் அரசியல் கட்சி ஆரம்பிச்சுட்டு போய் அங்கே உட்காந்துட்டு அப்படி சரி கடைசியாக ஒரு படம் நடிப்பு பல்காக அமௌண்ட்டு பார்த்துருப்பில்ல, அதுக்காக தான் சொன்ன பணநாயகன் இரநூத்தி முப்பது கோடி ரூபான்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது உண்மையாக பொய்யாங்கிறது தெரிய வரல, ரைடு விட்டாதான் தெரிய வரும். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பணநாயகன் இந்த படத்தோடைய first bore sorry first roar இதை பற்றி தான் இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அற்ற காப்பி அந்த பகவன் சிங் படத்தை, பகவத் சிங் கேசரின்னு நினைக்கிறேன் இந்த படம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காஜல் அகர்வால், அதுக்கப்புறம் இன்னும் ஒரு பொண்ணு நடிச்சிருக்கோம். அந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா பூஜா ஹெக்டேவும் மாமிதா பைஜும் இருக்கிறதா சொல்லி சொல்கிறாங்க. ஸோ எந்த அளவுக்கு இந்த படம் போகும்னு தெரியல. ஆனால் வச்சு செஞ்சு விட்ருவாங்க. எப்படியும் பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் வேடிக்கை பார்த்துட்டு உட்காந்துருக்க மாட்டார். கண்டிப்பாக இந்த படத்தை தேட்டரை விட்டு தூக்குறது தூக்குறது தான், இந்த படத்தை நொறுக்கிறது நொறுக்கிறது தான், அதில் மாற்றமே கிடையாது. பட் விஜய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அறியாத பிள்ளைங்கள்லாம் ஃபேன்ஸாக இருக்கிறாங்க. ஸோ அவங்க ஓரளவுக்கு மல்லு கட்டிட்டு இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஓட்டி எப்படி பார்த்தாலும் முதல் அன்னைக்கு மூவாயிரம் கோடி அப்படின்னு போஸ்ட் அடிச்சிருவாங்க. படம் ஓடுதோ இல்லையோ, முந்நூறு கோடியோ படம் ஓடுதோ தயாரிக்கிறவன். இந்த இப்போ சமீபத்தில் பாருங்கள், இவர் சொல்லியிருந்தார் தில்ராஜு வச வஸ் வாரிசுலாம் அவ்வளோ பெருசாக படம் போகலை, எங்களுக்கு நஷ்டம் தானே. அந்த மாதிரி அடுத்த கால் ஷீட்டுக்காக அவர் சொன்னார் நானூறு கோடி படம் சம்பாரிச்சு கொடுத்துன்னு. அதே மாதிரி இந்த படத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வடை சுடுவாங்க. முதல் நாளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேட்டருக்கு இருபது கோடிம்பாங்க. மொத்தம் ப மொத்தம் எட்நூறு தேட்டரில் ஓடிச்சு, மொத்தம் ஆயிரம் தேட்டரில் சாலிடாக ரிலீஸ் ஆச்சு. உலகம் பூரா வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ஸ்க்ரீனு, அஞ்சு லட்சம் ஸ்க்ரீனு, அமெரிக்காவில் அஞ்சு லட்சம் டாலரு, ரஷ்யாவில் அஞ்சு லட்சம் லட்சம் டாலரு, லண்டனில் பத்து லட்சம் டாலரும்பாங்க. மொதல் அன்னைக்கே வந்து பார்த்தீங்கன்னா இவனுங்க பரம்பரையே செட்டில் ஆகிற அளவுக்கு வசூல் பண்ணிடுவாங்கன்னு போஸ்ட் அடிப்பாங்க. வசூல் பண்ணுவாங்கன்னு கிடையாது. இங்கே இங்கே போஸ்டர்னு ஒன்று ஒரு ஒரு கலாச்சாரம் ஒன்று இருக்குது. படம் அங்கே தேட்டரில் ரிலீஸ் ஆகும், எஃப்டிஎஃப்எஸ் ஓடிட்டு இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் சக்ஸஸ்ஃபுல், இந்த ஆண்டின் சிறந்த வெற்றி படம், வெற்றி படைப்பு, ஹிட்ஸ் ஆஃப் the இயர்ங்கிற மாதிரி எல்லா போஸ்டரையும் அடித்து முந்நூற்றி ஐம்பது கோடி நானூற்றி ஐம்பது கோடின்னு போஸ்டர் அடித்து விட்ருவாங்க. இந்த ட்ரெய்லர் நல்லா தான் இருக்குது, நான் குறை சொல்ல வரல. ஏன் காப்பி அடிக்கிறீங்கன்னு தான் நான் கேட்குறேன். உனக்குன்னு எதையாவது சொந்தமாக ஒரு அடையாளம் இருக்கா? தளபதி சினிமாவில் ரஜினிகாந்த் இருக்கிறாரு, தளபதி அரசியலில் ஸ்டாலின் இருக்கிறாரு, அப்புறம் உனக்கு என்ன தளபதி? ஏதாவது ஒன்று சொந்தமாக உனக்குன்னு ஒன்று இருக்கா? இதெல்லாம் ஒரு பொழப்பு. கூச்சமே இல்லாமல் அடுத்தவன் நடந்த நடையெல்லாம் வந்துக்கிட்டு ஸ்க்ரீனில் நடந்து வர்றதெல்லாம் ஒரு பொழப்பா? இதை விட கேவலம் உலகத்தில் வேற எதுவுமே கிடையாது.